நாளுக்கு நாள் ஜனாதிபதி தேர்தல் யுத்தம் என்பது சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்று சுகததாச விளையாட்டு அரங்கிலே ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணி என்கின்ற மிகப்பெரிய ஒரு கூட்டணியை ஆரம்பித்திருக்கிறது. இதில் 10க்கும் மேற்பட்ட கட்சிகள், சிவில் அமைப்புகள் என்று பலரும் இந்த கூட்டணியிலே இணைந்து கொண்டார்கள். குறிப்பாக மனோ கணேசன், ரவுஃப் ஹக்கீம், பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், டலஸ் அழகப்பெரும, தயாசிரி ஜெயசேகர, அர்ஜுன ரணதுங்க, GL Peiris போன்றோரும் இந்த கூட்டணியில் இணைந்து கொண்டனர். இந்த பிரதான அரசியல் கட்சிகளுக்கு மேலதிகமாக சிவில் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் என்றும் பலரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைந்து கொண்டனர். எவ்வாறாயினும் ஐக்கிய மக்கள் சக்தியோடு தொடர்ந்திருக்கும் ரிஷாட் பதியுதீன் இந்த கூட்டணியோடு இணையவில்லை. எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தன்னுடைய கட்சி யாருக்கு ஆதரவு அளிக்கப் போகிறது என்பது குறித்து அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய உச்சபீடம் கூடி முடிவெடுத்திருந்தார்கள். ஏற்கனவே அவர்கள் அந்த முடிவை எதிர்வருகின்ற 14ஆம் தேதி அறிவிக்கவும் இருக்கிறார்கள். எவ்வாறாயினும் சஜித்துக்காக சஜித்தினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கின்ற லக்ஷ்மண் பொன்சேகா ஒவ்வொரு நாளும் ரிஷாட் பதியுதீனுடைய வீட்டுக்கு சென்று வருவதான தகவல்களும் இருக்கின்றன. சஜித்துடன் இன்று இணைய இருந்த ரொசான் ரணசிங்க கூட இன்று இணையவில்லை. இவரும் எதிர்வரும் காலங்களில் சஜித்தோடு இணைவாரா என்றும் தெரியவில்லை. அதே நேரம் சம்பிக்க ரணவக்க கூட இப்போது ஜனாதிபதி ரணிலோடும் சஜித் பிரேமதாசவோடும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறார். சம்பிக்க ரணவக்க கூட இன்று இணையவில்லை. எதிர்காலத்தில் சம்பிக்க ரணவக்க சஜித்தோடு எதிர்வருகின்ற 10ஆம் தேதி அளவில் இணைந்து கொள்வார் என்று ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இருந்து வருகின்ற தகவல்களும் தெரிவிக்கின்றன. பலர் சொல்லுகின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி அடைய வேண்டும் என்றால் மொட்டுக்கிருக்கின்ற வாக்குகளில் ஒரு பகுதியை ஜனாதிபதி ரணில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவரால் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் ரிஷாட் தவிர முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் சஜித்தோடு இருப்பதாலும், ஜீவன் தொண்டமான் தவிர மற்ற மலையக தலைவர்கள் சஜித்தோடு இருப்பதாலும், அதே நேரம் சில அரசியல் விமர்சகர்களின் பார்வையின் அடிப்படையில் சஜித்தினுடைய கூட்டணி என்பது மிகவும் பலமாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். எது எப்படி இருந்தாலும் நாங்கள் அடிக்கடி சொல்லி வருகின்ற ஒரு விடயம்தான், இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது நிறைய பேருடைய இறுதி போராட்டமாகவும் இருக்கும், அவர்களுடைய இறுதி தலைவிதியை தீர்மானிக்கின்ற ஒரு விடயமாகவும் இருக்கும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அவர்கள் சிறந்த ஆட்டத்தை ஆட வேண்டியிருக்கும். அப்படி ஒரு சிறந்த ஆட்டத்தை ஆடுபவர்களுக்குத்தான் வெற்றி அடைய முடியும்.
කැබිනට් පත්‍රිකාවක් මගින් මේ මහා දවල් මංකොල්ලය කරන්න ඉඩ දුන්නු ජනාධිපතිතුමන්ට අපි මේ රට බාර දෙනවද නැද්ද?
කියන තීන්දුව අපි ගත යුතුයි. ඔර කොමන්ටේටර්ස්ලා පෝලිම් යුගය නැති කරපු නායකයන් ගැන කතා කරනවා. මොන වගේ විලිලජ්ජ නැති වැඩක්ද මේ? මෙහෙම තමයි රාජ්‍ය යාන්ත්‍රණය පාවිච්චි කරන්නේ. මේ අති පහත් නින්දිත විදිහට මන්ත්‍රීවරුන් බිලිබාගෙන තමන්ට දිනා ගන්න පුළුවන් කියලා මේ අලුත් සංකල්පයක් ගැන කියමින් යන ජනාධිපතිතුමාට අපි පාඩමක් උගන්විය යුතුයි කියන එකයි ඒකේ ඇත්ත පරමාර්ථය.